வந்து உட்காருங்கன்னு அப்பவே சொன்னேன்.
நன்றி.
நன்றிம்மா.
கிருஷ்ணகுமார் சாருக்கும் உங்களுடைய டீமுக்கும் என்னை பாட சொன்னதுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
நான் பாட சொல்லாம குலுக்கல் முறையில் நீங்க வந்தீங்க, நான் வம்பா போயிடும். சூரியகலா மேடம் வாங்க. அம்மா 2 நிமிஷம் தான், நீங்க முன்னாடி அப்பவே வாங்கன்னு.
வணக்கம். பூவும் நாரும் சேர்ந்தால் மாலை. பூவும் நாரும் சேர்ந்தால் மாலை. தண்ணீரும் அரிசியும் சேர்ந்தால் சோறு. பேனாவும் மையும் சேர்ந்தால் எழுத்து. எழுத்துக்கு புள்ளி வைத்தால் உயிர் எழுத்து. நாம் இருவரும் சேர்ந்தால் இனிய மண வாழ்க்கை. அன்றோ ஆன்றோர் சான்றோர் கூறியது ஆணில் பெண் பாதி பெண்ணில் ஆண் பாதி. ஆனால் இன்றோ ஆணும் பெண்ணும் கூறுவது நீ வேறு நான் வேறு, நமக்கு வேண்டும் விரைவில் விவாகரத்து. திருமணத்தின் போது நான் உனக்கு கட்டியதோ தாலி, அதை ஆனால் நீ நினைப்பதோ வேலி. நமக்கு நாமே எதிரி. கடிகாரத்தில் உள்ள முல்லை போல் நாம் வாழ்க்கையில் இணைவோம். வாழ்க்கையில் இணைவோம். வாழ்க்கையில் இணைவோம். விரட்டி அடிப்போம் விவாகரத்து என்ற கொடிய நோயை.
அருமையா பாடுறீங்க, கவிதை படிங்க. மைக்கை கிட்ட வச்சு நீங்க பண்ணணும். இப்ப நான் எவ்வளவு பேசுற சவுண்டு கேட்குது, இங்க வந்தா பதட்டம் ஆயிருங்க. வாங்க சரளா மேடம், அடுத்தது திருக்குறள். திருக்குறள் நாயகி வாங்க.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அடக்கம் அமரருள் உய்க்கும் அடங்காமை ஆருயிரும் உய்த்து விடும். எல்லார்க்கும் நன்றாம் பணிதான் அவர் உள்ளம் செல்வர்க்கே செல்வம் தனித்து. ஒருமையில் ஆமைபோல் ஐந்தொடுக்கல் ஆற்றில் எழுமையில் ஏமாம் புடைத்து. அன்புடையார் எல்லாம் உடையார் அன்பில்லார் என்னுடையரேனும் இலர். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்றையவை. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதில்லால் தோன்றலின் தோன்றாமை நன்று. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூவும் மழை. அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லாது யாங்கு. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எண்ணென்ப ஏழு எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியப்ப தாய் கவர்ந்தற்று. அறிவுடையார் எல்லாம் உடையார் அறிவில்லார் என்னுடையரேனும் இலர்.
யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப் பட்டு. தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய்கவர்ந்தற்று. காலத்தினால் செய்த உதவி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப் பெரிது. பயன் தூக்காச் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலின் பெரிது. தினைத்துணை நன்று செயினும் பனைத்துணையாய்க் கொள்வார் பயன் தெரிவர். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். கண்ணுடையார் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர். முடிச்சிரு சார். முகத்திரண்டு அஞ்சுவதஞ்சாமை பேதைமை அஞ்சுவதஞ்சல் அறிவார் தொழில். உள்ளம் உடைமை உடைமை பொருள் உடைமை நில்லாது நீங்கியாங்கு. வினை திணை.
எல்லாரும் கை தட்டுங்க. எல்லாரும். நீங்க திருக்குறள் நாயகி தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. இப்போதைக்கு டைம் இல்லை, இன்னொரு ப்ரோக்ராம் சிறப்பா பண்ணுவோம். கண்ணன் அவர்கள், எப்பா லேடிஸ் கலக்கிட்டாங்க, இப்போ ஜென்ஸு சட்டுன்னு வாங்க. 2 நிமிஷம் தான், ரொம்ப நேரம் எடுத்துக்கூடாது. உங்களை தந்தர வண்டியா? சரி வா, 2 நிமிஷம் தான் கண்ணா, அதுக்கு மேலே எடுத்துக்கூடாது, ரொம்ப போகாது.
கீழே உட்காந்துட்டாரு எப்படியே.
அம்மா உன்னிடத்தில் சொல்லாமல் வேறு எந்த இடத்தில் முறையிடுவேன் தாயே? என் அன்னையவள் நீ இருக்க உலகில் மற்ற அந்நியரை கெஞ்சிடுதல் முறையோ அம்மா? எங்கள் கண்ணீரை துடைத்து விட ஓடிவாமா, காத்திருக்க வைத்திடுதல் சரியோ அம்மா? இந்த சின்னவர்கள் குரல் கேட்டு உன்முகம் திருப்பு அம்மா, சிரித்தபடி எங்களை தினம் வழி அனுப்பு தாயே. அம்மா ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். அம்மா ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். துர்க்கையம்மனை துதித்தால் என்றும் துன்பம் பறந்தோடும், தர்மம் காக்கும் தாயாம் அவளை தரிசனம் தந்தால் போதும். கர்ம வினைகளும் ஓடும், சர்வ மங்களம் கூடும். அம்மா ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். பொற்கரங்கள் 18ம் நம்மை சுற்றி வரும் பகை விரட்டும். நெற்றியிலே குங்கும பொட்டும் வெற்றி பாதையை காட்டும். ஆயிரம் கண்களை உடையவளே, ஆயிரம் கண்களை உடையவளே, ஆயிரம் நாமங்கள் கொண்டவளே, தாய் போல் நம்மை காப்பவளே. அம்மா ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். சங்கு சக்கரம் வில்லும் அம்பும் மின்னும் வாளும் வேலுடன் சூலமும் தங்க கைகளில் தாங்கி நிற்பார். தங்க கைகளில் தாங்கி நிற்பார். சிங்கத்தின் மேல் அவள் விழித்து நிற்பார். திங்களை முடிமேல் சூடிடுவார். மங்கள வாழ்வும் தந்திடுவார். மங்கைய கரசையும் அவளே, அங்கைய கன்னியும் அவளே, முண்டக கன்னியும் அவளே, கருமாரியம்மனும் அவளே. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். அம்மா ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம்.
நன்றி கண்ணன். அதாவது ஒரு ப்ரோக்ராம் பண்ணும்போது அது சிறப்பாக பண்ணணும்னு சொல்லிட்டு இவ்வளோ வெயிட்டு மோளத்தை நீங்கள் எடுத்து வந்திருக்கீங்களே, உண்மையிலே வாழ்த்துக்கள். அது நம்ம சங்கத்து மேலே வச்சிருக்க ஒரு பெரிய அன்பு தான். அதுதான் சொல்கிறது ஒரு யூனிட்டு. அதாவது வந்து ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறோன்னா உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துறது. இப்போ இந்த மோளத்தை இவ்வளோ தூரம் தூக்கிட்டு வந்து இவர் இங்கே அடிக்கணும்னு ஒன்றும் இது கிடையாது, கட்டாயம் கிடையாது. இருந்தாலும் நம்ம சங்கத்தில் ஒன்று பண்ணுறாங்கன்னா அது பிரமாதமாக இருக்கணும், அற்புதமாக இருக்கணும், சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மரியாதைக்குரிய நண்பர் கண்ணன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். ஒரு பெரிய கைத்தட்டல். அதனைத் தொடர்ந்து ஆண்கள் வந்து சக்திவேல் அவர்கள் கவிதை. வாங்க சக்திவேல்.
2 நிமிஷம் தான் சார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ மகாகவி பாரதியார் அவர்களின் கவிதையை இப்போ உங்களிடம் பதிவு செய்கிறேன். ஒரு முறை மகாகவி பாரதியார் அவர்கள் தன் திண்ணையில் அமர்ந்து இருக்கும்போது இரண்டு ஆங்கிலேயர்கள் அவரை கடந்து சென்றிருந்தார்கள். அப்போது ஆங்கிலேயர்கள் அவரை பார்த்து வேஸ்ட் உட்கார்ந்துருக்கான் பாரு அப்படின்ட்டு மகாகவி பாரதியாரை பார்த்து கிண்டல் செய்துவிட்டு சென்றார். அப்போது ஒரு கவிதை அவர் மகாகவி பாரதியார் அவர்கள் பாடியார். தேடி சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிகு உழன்று, பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிகு உழன்று, பிறர் வாட பல செயல்கள் புரிந்து நரை கூடி கிளப்பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இரை என்பின் மாயும் பல வேடிக்கை மனிதர் போல் நானும் வீழ்வேன் என்று நினைத்தாயடா வெள்ளையனே அப்படின்னு சொல்லிய அந்த கவிதையை தங்களிடம் பதிவு செய்து எனக்கு வாய்ப்பளித்த நமது சங்க தலைவர் அவர்களுக்கும் உயர்நீதிமன்ற நீதியரசர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பாருங்க, ஆண்கள் உறுப்பினர் நின்று பார்த்து கலக்கிறாங்க, ஒன்றும் பண்ண முடியல. ஸோ ஆண்கள் உறுப்பினர் வாழ்த்துக்கள். அடுத்தது இன்னொரு சிங்கம் வருது ஆண்கள் உறுப்பினர்லேருந்து. பாலாஜி அவர்கள் வாங்க, திருக்குறள் 2 நிமிஷம் தான்.
திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக. எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. ஏனென்ப என்ன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. தீயினால் சுட்டபுண் உள்ளாறும் ஆறாதே நாவினாற் சுட்டவடு. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூவும் புழை. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. காலத்தினால் செய்த நன்றி தீதென்னும் ஞாலத்தின் மாணப்பெரிது. எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. ஏனென்ப என்ன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. குணம் நாடி குற்றம் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். அடக்கம் அமரருள் உய்க்கும் அடங்காமை ஆரிருள் உய்த்துவிடும். தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினாற் சுட்டவடு. Sir, thank you.
நன்றி நன்றி பாலாஜி. அதாவது திருக்குறள் சொல்லும் போது எகிரி எகிரி குதிக்கூடாது பாலாஜி, நின்று அழகா சொல்லணும். ரொம்ப நன்றி உங்களுடைய வாழ்த்துக்கு. அம்மா ரெடி.